Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு பதிலாக சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் புட்டு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த புட்டு செய்யறதுக்கு மாவே தேவையில்லைங்க. அரிசி மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு, ராகி மாவு எதுவுமே இல்லாமல் சட்டுன்னு சுலபமாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே சாஃப்டான டேஸ்டியான புட்டு ரெடி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எப்பவும் ஒரே டிஃபன் செஞ்சு அலுத்து போச்சுன்னா இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ரவையோடு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பழுத்த வாழைப்பழம், நான் மோரிஸ் வாழைப்பழம் தாங்க எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கூடுதல் சுவை தரும். எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி தண்ணிலாம் சேர்க்காம வாழைப்பழத்தை நல்லா விழுதாக இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த வாழைப்பழ விழுதை நம்ம கலந்து வச்ச ரவையோடு சேர்த்துக்கலாம். தண்ணீர்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இந்த வாழைப்பழ அரைச்ச விழுதோடு நம்ம தேங்காவும் சேர்த்துருக்கோம். அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். அதில் இருக்க ஈரத்தெல்லாம் உறிஞ்சி நல்லா கொஞ்சம் சாஃப்டாகும். அப்படியே மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ அதில் இருக்க ஈரம் பூரா உறிஞ்சி நல்லா பொல பொலன்னு உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே நம்ம புட்டுக்குழலில் மாற்றிக்கலாம். அதுக்கு நான் புட்டச்சு எடுத்திருக்கேங்க. இது மாதிரி குழா புட்டாச்சு தான் எடுத்திருக்கேன். அதில் இது மாதிரி பிளேட்டை அடியில் போட்டுட்டு துருவி எடுத்த தேங்காய் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அடியில் சேர்த்து பரப்பி விட்டுடுங்க. தேங்காய் சேர்த்த பிறகு நம்ம கலந்து வச்ச மாவை சேர்த்துக்கங்க. ஒரு பாதி அளவுக்கு ஃபில் பண்ணதும் திரும்பவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை சேர்த்து அப்படியே பரப்பி விட்டுட்டு திரும்ப மாவை சேர்த்து ஃபில் பண்ணிக்கங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பாதி தேங்காவை ஃபில் பண்ண பிறகு அதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்ச ரவையை ஃபில் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் சின்ன சின்னதாக கூட நடுவில் தேங்காய் வச்சு வச்சு நீங்கள் ரவையை ஃபில் பண்ணி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி செய்ய விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கங்க. இப்போ மேலே கடைசியாக ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் சேர்த்து நிரவி விட்டு இதை அப்படியே மூடிடலாம்.
மூடி இதை அப்படியே புட்டு சொம்பில் சொருகி ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக விடுங்க. அதுக்கு நான் புட்டு சொம்பில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு அதில் புட்டு வச்ச சொருகி ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க அடுப்பை. நல்லா மேலே பூரா நீராவி வருது பாருங்கள். நல்லா அடியிலேருந்து வெந்த பிறகு தான் இது மாதிரி மேலே நீராவி வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி சுட சுட பரிமாறலாம். ரொம்ப சூப்பராக நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. தேங்காய் மணத்தோட சூப்பரான அருமையான புட்டு ரெடி ஆகிடுத்து. இனி அரிசி மாவு, ராகி மாவு, கோதுமை மாவெல்லாம் செய்யாமல் இது மாதிரி ரவையை வச்சு வாழைப்பழம் சேர்த்து சாஃப்டான டேஸ்டியான புட்டு ரெசிப்பியை நீங்கள் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் செஞ்சு தரலாம். இதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை தூவியும் பரிமாறலாம், இல்லை தேங்காய் பால் கூட ஊற்றி பரிமாறலாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் புட்டு ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இது மாதிரி செய்ய முடியுமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். நீங்கள் இதை ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கெலாம் கூட லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். சூப்பராக இருக்கும். வாழைப்பழம்லாம் சேர்த்து செஞ்சதுனால டிஃப்ரெண்ட்டான சுவையில் அசத்தலாக இருக்குங்க. இந்த இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.